அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசினுடைய, அதாவது மத்திய தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுடைய முடிவுகள் நேற்று அறிவிக்கப்பட்டு இன்று அனைத்து பத்திரிகைகளிலும் செய்திகள் வந்திருக்கின்றன. ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணியிடங்களுக்கான தேர்வாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணியிடங்கள் என்பது I A I F S, I A S, I P S, then I R S உள்ளிட்ட மிக உயர்ந்த பதவிகள். அதாவது பதினேழு துறைகளுக்கு உதவும். இந்த ஆயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த மத்திய தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டவர்களில் தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு பேர் மட்டுமே தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இந்த ஐம்பத்தி ஏழு பேரில் மூன்று பேர் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படக்கூடிய பயிற்சி மையத்திலிருந்து தேர்வு பெற்றதாக செய்திகள் வருகின்றன. மொத்தத்தில் தேர்வு பெற்றவர்களே ஐம்பத்தி ஏழு பேர். அதில் வேடிக்கை என்னன்னா, ஒரே ஒரு பயிற்சி மையம் மட்டுமே ஐம்பது பேர் தேர்வு பெற்றதாக அறிவித்துக் கொள்ளுகிறார்கள். எவ்வளவு மோசமானது! அதாவது இங்கே மத்திய அரசினுடைய தேர்வுக்கு படிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்நாள் லட்சியமாக கருதி அவர்கள் வந்து நேரம் காலம் பார்க்காமல் படித்து அவர்கள் சில சாதனைகளை நிகழ்த்துகிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்றவர்களெல்லாம் நாளைக்கு வந்து இந்த சாதனைக்கு உரியவர்களாக அவர்களெல்லாம் செயல்பட போகிறார்களா இல்லையா என்பது வேறு விஷயம். இருந்தாலும் கூட தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேரில் எத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா வெறும் ஐம்பத்தி ஏழு பேர் தான். இதில் ஒன்றும் இல்லை வந்து சில ஊடகங்களில் மட்டும் நான் பார்க்கிறேன், அது வந்து இந்த சில திட்டங்களில் அறிவிப்பின் மூலமாக மூன்று பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், நான்கு பேர் வெற்றி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று. இதெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயம் அல்ல. மிக முக்கியமாக கவனிக்கத்தக்கதும் கவலடிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு காலத்தில் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வில் அகில இந்திய அளவில் இருபது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமே தேர்வு ஆவார்கள். ஆயிரம் பேர்னா இருநூற்றி ஐம்பது பேர், முந்நூறு பேரெல்லாம் தேர்வு பெற்ற ஒரு காலகட்டம் உண்டு. ஆனால் இப்பொழுது மெல்ல மெல்ல அது குறைந்து ஆயிரத்தி அறுபத்தி ஏழு பேருக்கு வெறும் ஐம்பத்தேழு பேர் மட்டுமே தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இதில் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு தேர்வானவங்க இருந்து ஒரு நூறு இரநூறு முந்நூறுக்குள்ளே இருந்தால் தான் கலெக்டருக்கும் போலீஸ் அதிகாரிக்கும் வர முடியும். இல்லைன்னா வேறு டிபார்ட்மெண்ட் போகணும். கணக்குப்படி பார்த்தா அஞ்சு புள்ளி மூன்று சதவீதம் மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய யூபிஎஸ்சி பங்காக இருக்கிறது. இதை வந்து இந்த புள்ளி விவரத்தை யாரும் வெளியிட மறுக்கிறார்கள். தமிழ்நாடு யூபிஎஸ்சி தேர்வில் வந்து மிக மிக பின்தங்கிக் கொண்டே போகிறது.
அதற்கான காரணம் என்ன என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் அதை மூடி மறைத்துவிட்டு இரண்டு மூன்று பேர், ஒருவர் தமிழ்நாட்டிலிருந்து எட்டாவது இடமோ இருபத்தி எட்டாவது இடமோ பிடித்திருக்கிறார், ஒருவர் ஐம்பதாவது இடம், ஒரு இருநூற்றி ஐம்பதாவது இடம் என்றுதான் சொல்லுகிறார்களே தவிர ஒட்டுமொத்த தேர்வில் தமிழ்நாட்டினுடைய பங்கு மிக குறைந்து போயிருக்கிறது என்ற உண்மையை சொல்லுவதற்கு யாரும் முன்வர மறுக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் எங்கோ ஒரு புள்ளியில் நாம் பின்தங்குகிறோம். மத்திய அரசனுடைய UPSC தேர்வுகள் மிக முக்கியமாக சிபிஎஸ்இ என்று அழைக்கப்படக்கூடிய என்சிஆர்டி சிலபஸினுடைய அடிப்படையிலேயே நடைபெறுகிறது. தமிழ்நாடு இன்னும் அரசியல் காரணங்களுக்காக இந்த என்சிஆர்டி சிலபஸை, பாடத்திட்டத்தை நாம் கடைபிடிப்பதற்கு தயங்குகின்ற காரணமும் ஒன்றாக இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தத்தில் ஏன் தமிழ்நாடு இருந்து கடந்த காலங்களிலே இருபது சதவீதம் இருபத்தைந்து சதவீதம் தேர்வு பெற்றோமே, ஏன் இப்பொழுது குறைந்து போய்விட்டது என்பதை எல்லா கல்வியாளர்கள் மற்றும் இதுபோன்ற நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்து ஆக்கபூர்வமான ஆராய்ச்சிகள் செய்து ஆலோசனைகள் செய்து இந்த நிலையை மாற்றியமைத்து தமிழ்நாட்டிலே இருந்து வரக்கூடிய காலகட்டங்களில் மிக பெரும்பாலானோர் இந்த இந்த மத்திய அரசு தேர்வாணையத்தில் வெற்றி பெறுவதற்கு உண்டான நடவடிக்கையை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் எனது கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே இந்த தேர்வை பொறுத்த மட்டிலும் நடந்து முடிந்த இந்த வெளியாகக்கூடிய தேர்வில் தமிழ்நாட்டினுடைய பங்கு ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. ஒரு காலத்தில் இருபது சதவீதம் இருந்தோம், இப்பொழுது வெறும் அஞ்சு புள்ளி மூணு சதவீதமாகத்தான் இருக்கிறோம்.